நமஸ்தே அம்மா, பகவான் சரணம். தேவகோட்டையிலேருந்து மீனா பேசுகிறேன் ஜி. எனக்கு நடந்த ஐஸ்வர்ய ரீதியான அற்புதம் பற்றி நான் ஷேர் பண்ணிக்கிறேன் ஜி. என்னோடய ஃபோன் வந்து நான் ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு 5 இயர்ஸ் ஆச்சு. 5 இயர்ஸில் இது வரைக்கும் நான் ஃபோன் மாற்றுவோம் மாற்றுவோன்னு சொல்லிகிட்டே இருப்பேன். ஆனால் எனக்கு அந்த டைம் வரப்போ ஏதோ ஒரு கமிட்மெண்ட் இருக்கும். என்னால் மாற்றுறதுக்கான ஒரு இதே கிடைக்கல ஜி. லாஸ்ட்டாக தம்பி வந்து ஒரு இது காம்படிஷன் போயிட்டு அதில் வின் பண்ணிட்டு வந்திருந்தாப்படி. 50,000 வின் பண்ணிட்டு வந்திருந்தாப்படி. நான் சரி அவனோட யூஸுக்கு அது இருக்கட்டும். உனக்கு லேப்டாப் வேணுன்னா வாங்கிக்கோப்பா, இல்லைன்னா உனக்கு வேறு எதுவும் யூஸ் இருந்தால் வச்சுக்கோ, இப்போதைக்கு எதுவும் இது பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரிம்மான்னு சொன்னான். நவராத்திரி பூஜைகள் நடந்துட்டு இருக்கிற டைமில் என்னோடய பூஜை முடிஞ்ச மறுநாள் தம்பி வந்தது. வந்த உடனே என்ன பண்ணுச்சு, என்கிட்ட சொல்லலை, திடீர்னு வாங்கம்மா ஃபோன் கடைக்கு போகலாம், என்னோடய ஃபோன் சரி பண்ணணும் வாங்கம்மா அப்படின்னுச்சு. அங்கே போனோன்னே எனக்கு ஒரு 35,000க்கு வந்து ஃபோன் எடுத்து கொடுத்து, அம்மா இந்தாங்க இதை யூஸ் பண்ணிக்கோங்க, அந்த ஃபோன் இனிமேல் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி 35,000க்கு தம்பி வந்து எனக்கு ஃபோன் வாங்கி கொடுத்துச்சு ஜி. இதுக்கு நான் அம்மா பகவானுக்கு கோடான கோடி நன்றி சொல்லிக்கிறேன். ரெண்டாவது அற்புதம் என்னங்கிறத நான் சொல்லிடுறேன் ஜி. தம்பி வந்து நிறைய இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணிகிட்டே இருக்கும். தம்பி காலேஜ் படிக்குது, 3rd year தான் படிக்கிறாப்படி. நிறைய சொல்லுவான், எனக்கு இந்த 3rd இயரில் நான் ஏதாவது ஒரு இடத்துல ப்ளேஸ் ஆகணுமா, அந்த பிளேஸ்மெண்ட்டில் வந்து வர அந்த சேலரியில் நான் ஹோம்ஒர்க் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறத தம்பி சொல்லிகிட்டே இருப்பான். சரி நான் சொல்லுவேன், நிறைய கான்ஃபரன்ஸ் பண்ணுப்பா, அதை கேளுப்பா அப்படின்னு சொல்கிறப்பெல்லாம் அதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லைம்மா, நீங்கள் இப்போ கேட்குறீங்கல்ல போதும் அப்படின்னு சொல்லுவான். சரி ஓகே அப்படின்னு நானும் அவனை ரொம்ப கம்பல் பண்ணுறதில்ல. அதே மாதிரி ஒவ்வொரு இன்டர்வியூவும் அட்டன் பண்ணுறப்பெல்லாம் சொல்லுவான், நல்லா தான் அட்டன் பண்ணேன், ஆனால் எனக்கு கரெக்டான ரெஸ்பான்ஸ் வரலை அப்படின்னு சொல்லுவான். நான் இதை வந்து அலாமாஜிகிட்ட சொல்லுவேன். அலாமாஜி சொல்லுவாங்க, இது கரெக்டாக கிடைக்கலைன்னா விட்டுருப்பா, இதை விட பகவான் உனக்கு நல்ல இடமா கொடுப்பாரு அப்படிங்கிறத அம்மா சொல்லுவாங்க. பட் இதையும் நான் அவங்ககிட்ட சொல்லுவேன், அம்மாச்சி இந்த மாதிரி சொன்னாங்கப்பா, பாப்போம் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுப்பா, இன்னும் உனக்கு டைம் இருக்குது, இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, நீ அதை வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி ஓகேம்மா அப்படின்ட்டு அட்டன் பண்ணிகிட்டே தான் இருப்பான். அவனுக்குன்னு ஏதாவது ப்ராஜெக்டுகள் பண்ணிகிட்டே தான் இருப்பான். நீ முந்தா நாள் என்ன பண்ணான் அப்படின்னா, ஏதோ ஒரு கம்பெனிக்கு வந்து இன்டர்வியூ வந்து பர்சனலாக அப்ளை பண்ணியிருப்பானாட்டிருக்கு. அந்த கம்பெனியோட நேம் வந்து ஹாப்சின்னு சொல்லி ஒரு கம்பெனியோட நேமு. அந்த கம்பெனி வந்து ஹெட் ஆஃபீஸ் வந்து கனடாவில் இருக்காமா. பட் இதை நான் அட்டன் பண்ணுறேம்மா, அதுக்கு வந்து கிடைக்குமா என்னங்கிறது ஒரு டவுட்டு தான் அப்படின்னு சொல்லியிருந்தான். சரி ஓகேப்பா ட்ரை பண்ணு, கிடைக்கலன்னா அதை பற்றி ஃபீல் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். ஃபஸ்ட் நாள் சொன்னால், இது வந்து எனக்கு அட்டன் பண்ணிட்டேன், ஆனால் 100% கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை இருக்குமா அப்படின்னு சொன்னான். நேற்று வந்து எனக்கு கம்பெனிலேருந்து டைரெக்டாக ஆஃபர் லெட்டர் வந்து தம்பிக்கு அனுப்பியிருக்காங்க. நான் அதை மணிகண்டன் ஜிக்கும் அனுப்பியிருந்தேன்.
அதுக்கு அவனோட சேல்ரி எவ்வளோ அனுப்பியிருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு அவனோட ஒர்க் பிளேஸுங்கிறது அதுதான். ஃபஸ்ட்டு வந்து இன்டர்ன்ஷிப்புக்கு நீங்கள் ஆன்லைனில் பண்ணுறதுக்கு 1 மந்த்துக்கு நான் 10,000 கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் 1 மந்த் 30 டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எங்களோட கம்பெனியில் ஜாயின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு மந்த்லி இன்கம் வந்து 55,000 வந்து அவங்க சொல்லியிருக்காங்க ஜி. இதுக்கு நான் அம்மா பகவானுக்கு கோடான கோடி நன்றி சொல்லிக்கிறேன். என் அம்மா பகவான் வந்து இது வரைக்கும் நான் எவ்வளவோ கடவுள் நான் வேண்டியிருக்கேன்.